ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு கடகராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை சந்திக்கப் போகிறீர்கள் என உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு சொல்வதற்காக உங்கள் தாயானவள் வந்திருக்கின்றேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்க போகிறார், குரு பகவானுடன் சேர்ந்து. உங்கள் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து பணிபுரியும் இடத்தில் மாத தொடக்கத்தில் வலுவான நிலையில் இருப்பார். இது உங்கள் பணி அலுவலகத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டுகளை ஏற்படுத்தும். வேலை மற்றும் அனுபவத்துடன் விடாமுயற்சி மற்றும் நேர்மையுடன் உங்கள் தொழிலில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். நீங்கள் பெறும் வேலையை நோக்கி உங்கள் முழு முயற்சியையும் நீங்கள் செலுத்துவீர்கள். இது தொழிலில் நல்ல வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சட்டத்திற்கு முரணான காரியங்களை செய்ய வேண்டாம் என்றும் நினைவூட்டுவார். இல்லையெனில் வரிகளுக்கு கூடுதல் ஊதியம் கிடைக்கும். வியாபாரத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். குருவும் செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் பார்ப்பதால் உங்கள் கல்விக்கு சாதகமான நேரம் அமையும். நீங்கள் எதை படித்தாலும் நீங்கள் விரும்பிய வெற்றியை பெறுவீர்கள். மேலும் பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு தொழிலில் முன்னேற்றத்தையும் அனுபவிப்பீர்கள். பாடங்களின் மீதான பிடிப்பு உங்களை மேன்மையடையச் செய்யும் மற்றும் அவர்களின் கீழ் முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகாட்டியாகவும் உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். புதனும் சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் வீட்டு சூழ்நிலை இலகுவாக அன்புடனும் வைத்திருக்க நீங்கள் முற்படுவீர்கள் மற்றும் ஒட்டுமொத்த பரஸ்பர நல்லிணக்கத்தையும் இது அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் இரண்டாம் வீட்டின் முழு பார்வையை பெறுவார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே சிறிது சலசலப்பை ஏற்படுத்தும். வக்ர சனி எட்டாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் பார்வையை வைப்பார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே கசப்பான உரையாடல்களுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டின் மீது பார்வை வைக்கிறார். இது ஒட்டுமொத்த காதல் உறவை முன்னேற்றும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் துணையுடன் நெருங்கி வருவீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பாக பேசுவீர்கள் மற்றும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வீர்கள். சூரியன் பதினொன்றாவது வீட்டில் அமர்வதால் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இது தவிர ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்திருப்பதால் மாமியார் பக்கத்தில் இருந்து சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடும். சூரியன் மற்றும் சனியின் சாஷ்டாங்க யோகம் திருமண வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும்.
இதனால் உங்களுக்கும் பங்குதாரருக்கும் இடையே சச்சரவுகளும் அதிகரிக்கக்கூடும். உங்கள் பக்கத்தில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே முடிந்தவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். புதனும் சுக்கிரனும் செல்வ செழிப்புக்கு உதவுவதோடு ஒட்டுமொத்த வங்கி இருப்பும் அதிகரிக்கும். பதினொன்றாவது வீட்டில் உள்ள கிரகங்கள் செவ்வாய் மற்றும் குரு வெவ்வேறு வழிகளில் பணவரவை உங்களுக்கு எளிதாக்கும் மற்றும் அன்றாட வருமானம் உயரும். சனி மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கூட அலட்சியம் காட்டக்கூடாது என்பதை இது குறிக்கிறது. இந்த நேரம் பெரிய உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி எப்பொழுதும் விழிப்புடன் இருந்தால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கடகராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்கள் செயல்களில் வெற்றியை அடைய உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். போட்டிகளில் கலந்து கொண்டு எதிரிகளுக்கு எதிராக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. உங்களின் வளர்ச்சி பணிகளால் சமூகத்தில் பெயரும் புகழும் அடைய முடியும். கடன்கள், சட்ட சிக்கல்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் போன்ற சிரமங்களை உங்களால் சமாளிக்க முடியும். பிள்ளைகள் மூலம் உங்கள் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்டத்தை பொறுத்து உங்கள் செயல்களின் மூலம் நீங்கள் நிதி வளர்ச்சியை பெறலாம். கற்பனைகள், கனவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் உங்கள் கனவுகள் நிறைவேறி மகிழ்ச்சியை பெற முடியும். உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் வரும். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், மகிழ்ச்சி அடையலாம். அதன் மூலமாக காதல் உறவுகள் ஆதரவாக இருக்கும். அது இந்த மாதத்தில் மகிழ்ச்சியை அளிக்கும். கடகராசிக்காரர்களே, காதல் உறவுகளில் மகிழ்ச்சியாக இருக்க ஆகஸ்ட் மாதம் உறுதுணையாக உள்ளது. சரியான புரிதல் மூலம் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பிணைப்பை மேம்படுத்த முடியும். உங்கள் துணையின் ஆதரவின் மூலம் கடந்த கால வாழ்க்கையில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகள் காரணமாக ஏற்பட்ட கவலைகளில் இருந்து உங்களால் வெளியேற முடியும். உங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடவும் மகிழ்ச்சியை அளிக்கும். இருவரும் புதிய இடங்களுக்கு செல்லவும் வாய்ப்புகள் உள்ளன. பொது இடங்களில் அன்புக்குரியவரிடம் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. மூன்றாவது நபர்கள் உங்கள் மகிழ்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு உங்கள் துணையிடம் இருந்து உங்களை பிரிக்க முயற்சி செய்யலாம். எனவே நீங்கள் மற்றவர்களுடன் வரம்புகளை எனவே நீங்கள் மற்றவர்களுடன் வம்புகளுக்கு போக வேண்டாம். மற்றவர்களை நம்பக்கூடாது. காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை பெற உங்கள் துணையை நம்ப வேண்டும். தனிநபர்கள் தங்கள் துணையை கண்டுபிடித்து காதல் உறவுகளில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் சுற்றுலா தலங்களுக்கு நீண்ட பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளது.
இருப்பினும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உங்கள் பயணங்களுக்கான ஆதாரங்களை வைத்திருப்பதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. இது எதிர்காலத்தில் பெரும் பிரச்சனையாக மாறும். இது உங்கள் திருமணத்திற்கு ஆதரவான மாதம் அல்ல. எனவே தற்போது திருமண திட்டங்கள் இருந்தால் தள்ளி போடலாம். மேலும் திருமண வாழ்வில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணையுடன் நிறைய தவறான புரிதல்கள் மற்றும் வாக்குவாதங்களை ஏற்படுத்தி உங்கள் அமைதியை இழக்கக்கூடும். எனவே தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற பொறுமையை கடைபிடிக்கவும், வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும் பரிந்துரைக்கப்படுகிறது. துர்கா தேவியை வழிபடுவது காதல் உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியை பெற உங்களுக்கு அதிகமாக உதவும். கடகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கழுத்து, தோள்பட்டை, தொடை மற்றும் இதய வால்வுகள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் பெறலாம். எனவே பூரண குணமடைய இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் சிகிச்சைக்கு செல்லலாம். இருப்பினும் முகம், கண்கள் மற்றும் தொண்டை பகுதிகளில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவரின் அறிவுரைகளை நீங்கள் பெற வேண்டும். அவ்வப்போது பரிசோதனைகள் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். திருமண வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளால் நீங்கள் மனச்சோர்வு அடையலாம். எனவே மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் மன அமைதியை பெறவும் தியானம் மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட பரிந்துரைக்கப்படுகிறது. கடகராசி மாணவர்கள் ஆகஸ்ட் மாதம் உங்களின் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையான மாதமாக இது இருக்கிறது. ஆரம்ப கல்வி மாணவர்கள் போட்டிகளில் பங்கேற்பதன் மூலம் விருதுகளை பரிசுகளையும் பெற முடியும். கல்வியில் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெறலாம். உயர்கல்வி மாணவர்கள் தங்கள் திறமையை நிரூபித்து பெயரும் புகழும் பெறலாம். சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை அடைய முடியும். உங்கள் அறிவு மேம்படுவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்களுடன் நேரத்தை செலவிடவும் அவருடன் அதிக நேரத்தை தக்க வைக்கவும் உங்களுக்கான வாய்ப்புகள் உள்ளன. இது உங்கள் திறமைகளை மேம்படுத்த உறுதுணையாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு தொழில் பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதத்தில் வீழ்ச்சிகள் மற்றும் இழப்புகளை தவிர்க்க உங்களால் எல்லா நடவடிக்கைகளையும் நீங்கள் மிகவும் கவனமாக செய்து வர வேண்டும். இந்த மாதத்தில் வளர்ச்சி பெறுவது கடினமாக இருக்கும். எனவே சிரமங்களை தவிர்க்க உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை அர்ப்பணிப்புடன் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் வணிக வளர்ச்சிக்காக செய்யப்படும் முதலீடுகள் பெரும் நிதி இழப்புகளை அளிக்கும். எனவே வணிக வளர்ச்சிக்காக உங்கள் பணத்தை முதலீடு செய்வதில் இருந்து விலகி இருப்பது நல்லது. இந்த மாதத்தில் புதிய முயற்சிகளை தொடங்குவது சாதகமாக இருக்காது. எனவே நீங்கள் இந்த நடவடிக்கைகளை ஒத்தி வைக்கலாம். கடகராசிக்காரர்களே, உங்களுக்கான நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெறவும் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் சிரமங்களிலிருந்து விலகி இருக்கவும் குலதெய்வ வழிபாடை மேற்படுவது உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே.
ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.